Decode the world unfiltered. H1B கட்டணத்தை 88 லட்சமாக உயர்த்திய ட்ரம்ப் அரசாங்கம் விசா பெறக்கூடிய விதிமுறைகளை மேலும் கடுமையாக்கியிருக்கிறாங்க. H1B visa lottery முறையில் அதிக திறமை மற்றும் அதிக ஊதியம் பெறுபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் வகையில் விதிகள் மாற்றியமைக்கப்பட இருக்கின்றன அப்படிங்கிற செய்திகளையும் பார்க்குறோம். H1B கட்டணத்தை 88 லட்சமாக உயர்த்திய ட்ரம்ப் அரசாங்கம் விசா பெறக்கூடிய விதிமுறைகளை மேலும் கடுமையாக்கியிருக்கிறாங்க. அதுக்கான திட்டமிடல்கள் இருக்குது. அதை பற்றி தான் இன்னைக்கு decode பகுதியில் பார்க்க இருக்கிறோம். H1B பெறுவதற்கு கூடுதல் குடியேற்ற கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும்னு ட்ரம்ப் முடிவு செய்திருப்பதா தகவல்கள் வந்துட்டு இருக்கின்றன. ட்ரம்ப்போட கடந்த ஆட்சி காலத்தில் H1B பெறுவதற்கு அவர் திட்டமிட்ட மாற்றங்களை அமல்படுத்த முடியாமல் போச்சு. அப்போ ஊதியத்தின் அடிப்படையில் லாட்டரி முறையை அமல்படுத்தணும்னு ட்ரம்ப் திட்டமிட்டார். ஆனால் ரூல் மேக்கிங் ப்ராசஸை ட்ரம்ப் பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடரப்பட்டன. சட்ட ரீதியான நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி நீதிமன்றமும் ட்ரம்ப் கொண்டு வந்த மாற்றங்களை ரத்து செஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட ட்ரம்ப் போட்ட திட்டம் நிறைவேறாமல் போடுச்சு. அதாவது பைடன் ஆட்சி வந்தது, அதுக்கு பிறகு அந்த திட்டம் நிறைவேறல. இந்த நிலையில தான் இப்போ மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு H1B visa கட்டண உயர்வு அறிவிப்புக்கு முன்பாகவே அமெரிக்காவுடைய உள்நாட்டு பாதுகாப்புத்துறை, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து சில கடுமையான விதிமுறைகளை வகுத்ததா சொல்லப்படுது. அப்படி என்னெல்லாம் விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உச்ச விலக்குகளுக்காக எலிஜிபிலிட்டி ஃபார் கேப் எக்ஸம்ஷன்ஸ் தகுதியில் சீர்திருத்தம் செய்யப்படும் அப்படிங்கிறதும், நிறுவன உரிமையாளர்கள் விதிமீறல்களில் ஈடுபடுகிறார்களா அப்படின்னு கடுமையான ஆய்வு செய்யப்படும் அப்படின்னும், மூன்றாம் தரப்பு வேலைவாய்ப்புகள் கூடுதலாக கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறதும், அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க ஏதுவாக இந்த விதிமுறைகளை அமல்படுத்த உள்ளதாகவும் கூறப்படுது. தேர்வு செயல்முறையில் மாற்றம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுது. H1B visa பெறுவதில் ஏற்படக்கூடிய முறைகேடுகளை தடுக்க ஒவ்வொரு பயனாளிக்கும் அவருடைய பெயரில் எத்தனை பதிவுகள் செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு முறை மட்டுமே என்ட்ரி வழங்கப்படும் அப்படிங்கிறதும், H1B visa lottery முறையில் அதிக திறமை மற்றும் அதிக ஊதியம் பெறுபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் வகையில் விதிகள் மாற்றியமைக்கப்பட இருக்கின்றன அப்படிங்கிற செய்திகளையும் பார்க்குறோம். தற்போது இருக்கக்கூடிய விசா லாட்ரி முறைங்கிறது ரேண்டம் செலெக்ஷன் மூலமாக விண்ணப்பங்களை தேர்ந்தெடுக்கக்கூடியதாக இருக்குது. இதற்கு பதிலாக வேஜ் லெவல் 1, 2, 3, 4 அப்படிங்கிற அடிப்படையில் முன்னுரிமை அளிக்கப்படும். அதாவது அதிக ஊதியம் லெவல் 4 விண்ணப்பங்களுக்கு லாட்ரியில் அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும். குறைந்த ஊதியம் இருக்கக்கூடியது, அதாவது லெவல் 1 அப்படிங்கிற அந்த லெவலில் பெறப்படக்கூடிய விண்ணப்பங்களுக்கு குறைந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறதுலாம் இந்த மாற்றங்களில் சில முக்கியமான அம்சங்களாக பார்க்கப்படுது. அமெரிக்காவில் 2024ஆம் ஆண்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒவ்வொரு 10 H1B visa விண்ணப்பங்கள்லையும் 8 விண்ணப்பங்கள் லெவல் 1 மற்றும் லெவல் 2 பணியாளர்களுக்காக இருந்தன அப்படிங்கிறது நம்ம இங்கே வந்து பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. பெரும்பாலான இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள் லெவல் 2 ஊழியர்கள் தான் அதிகமாக நம்பியிருக்காங்க. ஆனால் இவர்களுக்கு வழங்கிய சம்பளம்ங்கிறது H1B ஊழியர்களுக்கான சராசரி சம்பளத்தை விட குறைவாக இருந்துச்சு. புதிய விதிமுறைகள் அடுத்த மார்ச் மாதத்தில் நடைபெற இருக்கக்கூடிய H1B லாட்டரிக்கு முன்னதாக இறுதி செய்யப்பட்டு நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் ஸ்பெஷாலிட்டி ஆக்குபேஷன் வரையறையிலையும் மாற்றங்கள் செய்யப்பட இருப்பதாக தெரியுது. ஒரு வேலைக்கு தேவையான கல்வித்துறைகளில் இருக்கவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். உதாரணமாக பயோடெக் நிறுவனம் ஒன்றில் ஜெனோமிக் டேட்டா அனாலிசிஸ் மூத்த தொழில்நுட்ப திட்ட மேலாளர் பணிக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா பயோ இன்ஃபர்மேட்டிக் துறையில் ஏதாவது ஒன்றில் முதுகலை பட்டம் பெற வேண்டும் அப்படிங்கிறது ஏற்கனவே இருந்த விதிமுறை. இப்போ என்ன மாற்றம் பண்ணுறாங்கன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் உயிரியல் என இரண்டிலும் உயர் சிறப்பு புலமை தகுதி நிர்ணயிக்கப்படுது. அதாவது அதில் உயர்ந்த ஒரு நிலையை அடைந்திருக்க வேண்டும். வெறுமனே ஒரு பட்டம் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த பட்டம் பணியின் சிறப்பு வாய்ந்த நுணுக்கங்களை மேற்கொள்ளும் அளவுக்கு தகுதி வாய்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த மாற்றத்தை செய்ய இருக்கிறாங்க. ஐடி சேவை நிறுவனங்களின் முக்கியமான கிளையண்ட் சைட்டில் H1B பணியாளர்களை பணியமர்த்தக்கூடிய நடைமுறைங்கிறது கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் அப்படின்னு தெரிய வருது. ஐடி சேவை நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய H1B பணியாளர்களை வாடிக்கையாளர்களுடைய தளங்களில், அதாவது அவங்களுடைய சைட்டில் பணியமர்த்துறதுங்கிறது தேர்ட் பார்ட்டி ஒர்க் சைட் அப்படின்னு அழைக்கப்படுது. பல ஐடி சேவை நிறுவனங்கள் H1B விசாக்களை பயன்படுத்தி தங்களுடைய சொந்த வளாகத்தில் வேலைக்கு அமர்த்துவதற்கு பதிலாக வாடிக்கையாளர்களுடைய இடங்களில் பணியாளர்களை நியமிக்கின்றாங்க. இதை விசா முறைகேடு அப்படின்னு விமர்சிக்குது ட்ரம்ப் நிர்வாகம். இந்த விசா முறைகேட்டை தவிர்க்க சில விதிமுறைகளை அமல்படுத்த இருக்கணும் அப்படிங்கிறதும் ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய செய்தி. அதாவது ஒரு நிறுவனம் பெயரளவுக்கு ஸ்பான்சர் செய்துட்டு குறைந்த ஊதியத்தில் ஊழியர்களை வாடிக்கையாளர்களுடைய நிறுவனங்களுக்கு வேலைக்கு அனுப்புவதை தடுப்பதற்கு இந்த திட்டம் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு டெக் சொல்யூஷன்ஸ் ஐடி நிறுவனத்துடைய விசா பெற்ற ஒருத்தர் அவுட் சோர்சிங் முறையில் வேறொரு நிறுவனத்திற்கு பணிக்கு சென்றால் அதற்கு ஒரே ஒரு கடிதம் கொடுத்தால் அனுமதி கிடைச்சிடும், இப்போ வரைக்கும் இருக்கிறது. ஆனால் தற்போது டெக் சொல்யூஷன்ஸ் மற்றும் அதன் வாடிக்கையாளர்களுடைய நிறுவனங்களுக்கு இடையே விரிவான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படணும். துல்லியமான வேலை விவரங்கள், ப்ராஜெக்ட் டைம்லைன் அப்படின்னு எல்லாத்தையுமே சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பணியாளருடைய வேலையை கண்காணிக்கக்கூடிய அதிகாரம்ங்கிறது டெக் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்திடமே இருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிக்கணும். உள்நாட்டு தொழிலாளர்களுடைய ஊதியம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக H1B தொழிலாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ப்ரிவைலிங் வேஜ் அளவுகளை மேலும் உயர்த்த அமெரிக்க தொழிலாளர் துறை முன்மொழிஞ்சிருக்குது. இது H1B தொழிலாளர்களை பணியமர்த்தக்கூடிய நிறுவனங்களுடைய செலவுகளை கணிசமாக அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. புதிய விதிமுறைகள் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஐடி சேவை நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களை கிளையண்ட் சைட் பணியமர்த்தும் நடைமுறைங்கிறது கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதனால அவுட் சோர்சிங் நிறுவனங்களுக்கு ஆபரேஷனல் காஸ்ட்டை அது அதிகரிக்க செய்வதாக இருக்கும். ஊதிய அடிப்படையிலான தேர்வு முறை அமலானா அதிக சம்பளம் வாங்கக்கூடிய சீனியர் பணியாளர்களுக்கு மட்டுமே விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெற்ற அல்லது இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய புதிய பட்டதாரிகள் மற்றும் குறைந்த அனுபவம் உள்ளவர்களுக்கு H1B visa கிடைக்கிறதுங்கிறது அதுக்கான வாய்ப்பு குறையக்கூடியதாக மாறிடும். ஸ்பெஷாலிட்டி ஆக்குபேஷன் அப்படிங்கிற இந்த வரையறை இருக்கு இல்லையா, இது கட்டாயமாக்கப்படுவதனால HR போன்ற பணிகளுக்கான ஜெனரலிஸ்ட் ரோல்ஸ் விசா கிடைக்கிறதுங்கிறது கடினமாகும். அதே போல் பிரெயின் ட்ரெயின் அபாயமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதிக கட்டணம் மற்றும் விசா நிச்சயமற்ற தன்மையினால சர்வதேச திறமையாளர்கள் அமெரிக்காவுக்கு பதிலாக கனடா, ஆஸ்திரேலியா, அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இது அமெரிக்காவுக்கு ஒரு மைனஸ் அப்படின்னு பார்க்கலாம். இது அமெரிக்க பொருளாதார வளர்ச்சிக்கு நீண்டகால பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடியவங்க பார்க்குறாங்க. பல்கலைக்கழகங்கள் மற்றும் லாப நோக்கற்ற ஆராய்ச்சி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, நான் ப்ராஃபிட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அவங்களுக்கு கூட 88 லட்சம் ரூபாய் கட்டணத்திற்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு தெரியுது. இதனால போஸ்ட் டாக்டரல் ரிசர்ச்சர்ஸை பணியமர்த்துவதுங்கிறது மிகவும் செலவு மிகுந்ததாக மாறக்கூடிய அபாயம் இருக்குது. இது அமெரிக்காவுடைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி பாதிக்கக்கூடியதாக மாறலாம். கிராமப்புற பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் பெரும்பாலும் வெளிநாட்டு மருத்துவர்கள் மற்றும் ஆசிரியர்களை நம்பிதான் அமெரிக்காவில் இருக்கின்றன. அதிக கட்டணம் காரணமாக இந்த அத்தியாவசிய துறைகளில் பணியாளர் பற்றாக்குறை மேலும் மோசமடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதில் இந்திய குடும்பங்கள் மத்தியில் தயக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சமீபத்திய செய்தியும் பார்க்குறோம். விசா நிலை மற்றும் வேலை பாதுகாப்பின்மை குறித்த பயம் காரணமாக வெளிநாட்டு மாப்பிள்ளைகளுக்கான ஆர்வம் குறைந்திருக்கிறது அப்படிங்கிறதும் முக்கியமான தகவலாக பார்க்குறோம். ட்ரம்ப் எடுக்கிற முடிவு எங்கே வரைக்கும் பாதிக்குது பாருங்க. அமெரிக்காவில் படிக்க செல்லக்கூடிய இந்திய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கிறது. பல மாணவர்கள் இப்போ கனடா, ஜெர்மன், பிரிட்டன் அப்படின்னு வேறு வேறு நாடுகளுக்கு படிப்பு மற்றும் வேலைவாய்ப்புக்கு மாற்றாக அவங்க போக தொடங்கியிருக்கிறாங்க. அப்படிலாம் பார்க்க தொடங்கியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் பணிபுரியக்கூடிய இந்தியர்கள் தங்கள் குடும்பங்களுக்கு அனுப்பும் பணம் குறைவதனால இந்திய பொருளாதாரத்தில் ரெமிட்டன்ஸ் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பார்க்குறோம். மொத்தத்தில் ட்ரம்ப் எது செஞ்சாலும் அது வெளிநாட்டினருக்கு மட்டுமல்ல, அமெரிக்கர்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிக்கக்கூடியதாக இந்த மாற்றங்களும் இருக்கின்றன. எனவே அந்த மாற்றங்களை ட்ரம்ப் அரசாங்கம் செய்ய போகிறதா, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னவா இருக்க போகுது? ஏற்கனவே H1B விசாவுக்கான அந்த கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்போ அதை இன்னும் கடுமையாக்குனாங்கன்னா, இந்த விதிமுறைகளை இன்னும் கடுமையாக்குனாங்கன்னா அது வெளிநாட்டினருக்கு மட்டும் இல்லை, குறிப்பாக இந்தியர்களுக்கான பெரிய பாதிப்பு இருக்குன்னா பெருமளவுக்கான H1B visa வாங்குறதுல இந்தியர்களும் சீனர்களும் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அமெரிக்கா இந்திய மூளையை இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸை தான் அதிகமாக டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. மருத்துவத்துறைக்கும் கூட தேவைப்படுகிறது. இது ரிசர்ச் செக்டாரையும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற இந்த பார்வையெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் தான் அமெரிக்க அரசு, ட்ரம்ப் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.